பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய வார்த்தை அது நீதிமொழிகள் அதிகாரம் 18வது அதிகாரத்தில் 10வது வசனம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என் ஆண்டவராகிய இயேசுவினுடைய நாமம் அது மிகப்பெரிய அரணான கோட்டையாக இருக்கிறது. என்னை அது பாதுகாக்கிறதாக இருக்கிறது. நீதிமான், நீதிமான் யார்? கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதன், அவன் அதற்குள்ளாக ஓடி சுகமாயிருப்பான், பாதுகாப்பாயிருப்பான். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளாக நடக்கின்ற வேளையிலே அவருடைய நாமத்தை தாங்கியிருக்கக்கூடிய நாம் அதற்குள்ளாக ஓடி சுகமாயிருப்போம். எவ்விதமான கலக்கமும் ஏற்படாது, எவ்விதமான பயங்களும் நம்மளை மேற்கொள்ளாது. கர்த்தர் நம்மோடு துணையாக இருந்து நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருக்கு பயப்படக்கூடிய பிள்ளைகளாக இருக்கின்ற பட்சத்தினாலே, அவருடைய நாமத்தை தாங்கியிருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறதுனாலே தேவன் நம்மை சுகபத்திரமாக நடத்தி வருகிற தேவனாய் இருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா அவர்கிட்ட? வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, நாங்கள் உமக்கு பயந்த பிள்ளைகள். ஆமாண்டவரே, நீதிமான்கள் உமக்கு பயந்த பிள்ளைகள் ஐயா, உமக்கு பயப்படக்கூடிய பிள்ளைகள், உமக்கு கீழ்ப்படியக்கூடிய பிள்ளைகள், அவர்கள் நீதிமான்களாக இருக்கிறார்கள். ஆமாண்டவரே, அவர்களுக்கு உம்முடைய நாமத்தை நீர் அவருடைய நெற்றியிலே நீர் வைக்கிறீர். அது அவர்களுக்கு மிகப்பெரிய கோட்டையாக அரணாக இருந்து அவர்களை பாதுகாக்கிறதப்பா. அதன்படியாக எங்களையும் நீர் அப்படியே பாதுகாக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றி வைத்திருக்கிறீர். எடுத்து பயன்படுத்தும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த உம்முடைய பிறப்பின் நாட்களிலே நாங்கள் இருக்கிறோம். தேவன் எங்களை வல்லமையாய் பயன்படுத்தும்படியாக செபிக்கிறோம். கேரளா ரவுண்ட்ஸ் போகிறோம் ஆண்டவரே, நாங்கள் எங்கெங்கெல்லாம் நாங்கள் போகிறோமோ உம்முடைய நாமம் எங்களோடு கூட வரும்படியாக செபிக்கிறோம். நாங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல உம்முடைய ஆசீர்வாதம் அங்கே தங்கும்படியாக செபிக்கிறோம். அப்படியே செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை பலப்படுத்துங்க, எங்களை பயன்படுத்துங்க. துதிக்கிற மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.